ஏன் உனக்கு சர்ப்ரைஸா வாங்கிட்டு வந்திருக்கேன்டி.
இது இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வந்த? காசு இல்லாத நேரத்துல எப்ப பார்த்தாலும் அது வாங்கிட்டு வந்தேன் இது வாங்கிட்டு வந்தேன். டிமார்ட் போறப்பெல்லாம் எதையாச்சும் ஒன்றை வாங்கிட்டு வந்து
ஏன் இது நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆகும்ல.
இது எதுக்கு? இப்பதான் நம்மளுக்கு எல்லாமே இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் வேஸ்டா?
இருந்தாலும் இது வந்து எஸ்எஸ்ல வந்து இது நல்லா இருக்கும்னு சொன்னானுங்க.
நல்லா இருக்குன்னு சொன்னா எல்லாவனும் அப்படிதான் ஏமாத்தி விற்பானுங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு.
அதனால ஏன்டி ஏதாவது ஒரு பொருள் ஒண்ணு வீட்டுக்கு கொஞ்சம் தேவையானது வாங்கிட்டு வந்தா வச்சுக்கோ, நல்லா இருக்குன்னே சொல்லாதீங்க. இதே தான் எதை வாங்கிட்டு வந்தாலும் இதை எதுக்கு வாங்கிட்டு இதை எதுக்கு வாங்கிட்டு வந்த, இதை எதுக்கு வாங்கிட்டு வந்த, இதை எடுக்கணும், இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வருவாங்க?
நல்லா இருக்குன்னு சொன்னா காசு இல்லாத நேரத்துல நீ இதை எதுக்கு வாங்கிட்டு வந்தேங்க?
வீட்டுக்கு தேவையான பொருள் தான். அங்க பாரு, இந்த வடசட்டி எல்லாம் பாரு, நல்லாவா இருக்கு.
நல்லா இருக்கோ இல்லையா இருக்கிறத வச்சு ஓட்டலாம்.
அலுமினியம்
இப்ப காசு இல்லாத நேரத்துல இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? எதுக்கு தேவையில்லாம வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்க?
என்ன சாப்பாட்டுக்கு சம சாப்பாடு வயிற்றுக்கு சாப்பிட்றது தானே நம்ம செலவு பண்றோம். வெட்டி செலவா பண்றோம்.
அது எதுக்கு இதெல்லாம் வேஸ்டா? இதெல்லாம் இப்ப தேவையா?
வெட்டியா கொண்டு போய் வண்டிக்கு போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் வேஸ்டான செலவு.
அதெல்லாம் தேவை. வண்டி இல்லாம வேலைக்கு போக முடியாதுல்ல.
இதெல்லாம் தேவையான. இங்க பாரு, இந்த ஷூ எப்படி இருக்கு, இந்த வாழைப்பழம் பாரு, இதெல்லாம் சாப்பிடுறது.
ஷூ நல்லாதான் இருக்கு, இதாச்சும் சாப்பிடுறால சாப்பிடலாம்.
இந்தடா இந்த பாரு டப்பா பாரு,
நீ இந்த டப்பாலாம் எதுக்கு தேவை பாத்துட்டு இருக்க?
கேமரா ஆக்சசரிஸே கதவு அடிக்குது. இந்த டப்பா வந்து நம்மளோட மைக்கு, இந்த கிம்பிள் எல்லாம் போட்டு வைக்க பொருள் எதுவுமே இல்லை. அதை சேஃபா வைக்கணும்ல. இது முப்பது நாற்பதாயிரம் ரூபா பொருள், ஒரு நூறு ரூபா டப்பா இல்லாம அது எப்படி இருக்கு தெரியுமா? ஸோ அதனாலதான் இந்த டப்பா வாங்கிட்டு வந்தேன்.
நீ ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க?
சரி, ஷூவை வெளியில வச்சுட்டு வந்துடுறேன், பத்திரமா கவர்ல போட்டு வை.
இப்பயே செஞ்சு தரேன்.
எப்பவுமே இப்படிதாங்க, எது வாங்கிட்டு வந்தாலும் எதுக்கு வாங்கிட்டு வர, எதுக்கு வாங்கிட்டு வர, எதுக்கு வாங்கிட்டு வர, இதே தான். என் வீட்டில் மட்டும்தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்லையும் இப்படியா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.